முதியோர் உதவித்தொகை மாசம் ஆயிரம் ரூபாய் எப்படி நாம விண்ணப்பிச்சு வாங்குறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலி நம்ம விரிவா தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். தமிழ்நாட்டுல வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற ஆதரவற்ற நிலையில இருக்கிற முதியோர்களுக்கு உதவித்தொகை வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஏப்ரல் ஒன்னாம் தேதி அப்போதைய தமிழ்நாடு முதலமைச்சர் திரு காமராஜர் ஐயா அவர்களால தொடங்கப்பட்ட திட்டம் தான் இந்த முதியோர் உதவித்தொகை திட்டம். தொடக்கத்துல இருபது ரூபா மாசம் உதவித்தொகையா கொடுக்கப்பட்டு வந்த இந்த திட்டத்துல படிப்படியா உயர்ந்து இன்னைக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் முதியோர்களுக்கு வழங்கப்படுது. இந்த திட்டத்துல விண்ணப்பிக்க தேவையான தகுதிகள் என்ன? ஆதரவற்ற முதியோரா இருக்கணும், சொந்தமா அவங்களுக்கு வீடு சொத்து அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது, குறிப்பா ஆண் பிள்ளைகளுடைய ஆதரவு இருக்கக்கூடாது. அது போக ஆதார் அட்டையின்படி அவங்களுக்கு அறுபது வயசு ஆயிருக்கணும். ஆதார் அட்டையில டேட் ஆஃப் பர்த் தப்பா இருக்கு, ஐம்பத்தி ஒன்பது தான் ஆகுது, ஐம்பது தான் ஆகுதுன்னா இந்த திட்டத்துல பயன்பெற முடியாது. புரிஞ்சுங்களா? ஆதார் அட்டையின்படி அறுபது வயசு கம்ப்ளீட்டா இருக்கணும், பூர்த்தி ஆயிருக்கணும். அப்புறம் அவங்க அரசு துறையில பணி செஞ்சு ஓஏபி வாங்குறவங்களா இருக்கக்கூடாது. அது தேவையான ஆவணங்கள் என்ன? ஆதார் அட்டை, ration card, photo, bank passbook, அப்புறம் அவங்களுடைய உறுதிமொழி கடிதம், அப்புறம் ஆதார் ஒப்புதல் படிவம், இது எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். திட்டம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், தகுதிகள் என்னென்ன இருக்கணும் அதையும் தெரிஞ்சுக்கிட்டோம், என்ன மாதிரியான ஆவணங்கள் இருக்கணும் அதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, எங்க போய் இந்த திட்டத்துக்காக விண்ணப்பிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க எங்கன்னா அலைய தேவையில்ல. உங்க அருகாமையில் இருக்கிற சிஎஸ்சி பொது சேவை மையம், இ சேவை மையங்களுக்கு வந்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு இந்த திட்டத்துல விண்ணப்பிச்சு கொடுத்துருவோம். அப்படி விண்ணப்பிச்சு முடிச்ச உடனே பதினஞ்சு நாள்ல இருந்து ஒரு மாசத்துக்குள்ள உங்களுடைய வருவாய் கிராமத்துல இருக்கிற விஏஓ அப்படின்னு சொல்லப்படுற கிராம நிர்வாக அலுவலர் அதை பரிசீலனை பண்ணுவாரு, விசாரணை பண்ணுவாரு. நேர்ல வந்து உங்க அக்கம் பக்கத்து வீட்டுல கூட விசாரணை பண்ணுவாரு. நீங்க கொடுத்திருக்க தகவல்கள் அனைத்தும் உண்மையா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு, சரிதான் இவர் தகுதி வாய்ந்தவர் தான், இவருக்கு நாம பென்ஷனுக்கு பரிந்துரை பண்ணலாம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா அவர் அதை ஃபார்வர்ட் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் அது ரெவின்யூ இன்ஸ்பெக்டர் ஆர்ஐ கிட்ட போகும். அவரும் அவருக்கு தெரிஞ்ச சோர்ஸ் மூலியமா விசாரணை பண்ணிட்டு அவர் ஃபார்வர்ட் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் தான் தாசில்தாருக்கு போகும். ஓஏபிக்குன்னே தனியா ஒரு தாசில்தார் இருக்காரு, அவர் பேர் வந்து ஓஏபி தாசில்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் இதை செக் பண்ணிட்டு விஓஆர்ஐ விசாரிச்சு கொடுத்த தகவல்லாம் சரியா இருக்கிற பட்சத்துல இந்த ஓஏபி படிவத்துக்கு வந்து ஒப்புதல் கொடுத்துருவார். அப்படி ஒப்புதல் கொடுத்ததுக்கு அப்புறமா நமக்கு ஒரு படிவம் வந்துடும். நீங்க அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா முதல்ல அப்ளை பண்ணும்போது அப்ளை பண்ணதுக்கான ஒரு சான்று வரும். அதை விசாரணை பண்ணி இவங்க தகுதி வாய்ந்தவங்க தான், இவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிபிகேட் வரும். அந்த சான்றிதழ் தான் முக்கியம், அதை எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதுல இருந்து அதிகபட்சமா மூணுல இருந்து நாலு மாசத்துக்குள்ள உங்களுடைய வங்கி கணக்குக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வர வைக்கப்படும். நீங்க அதை எடுத்து பயன்பெற்றுக்கலாம். குறிப்பா இந்த திட்டத்துல விண்ணப்பிச்சு பயன் பெற்ற ஒரு முதியவர் அவருடைய வாழ்நாள் வரைக்கும் இந்த திட்டத்துல ஆயிரம் ரூபாய் மாசம் வந்து வாங்கிக்கலாம். ஒருவேளை பயனாளி இறந்துட்டாரு அப்படின்னா இந்த ஓஏபி திட்டம் அதோட நின்றோம். அவங்க குடும்பத்துக்கெல்லாம் கேரி ஃபார்வர்ட் ஆகி அவங்களும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. புரிஞ்சுங்களா? சம்பந்தப்பட்டவங்க இருக்கிற வரைக்கும் பயனடைஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த திட்டம் முடிஞ்சிடும், அவ்வளவுதான். நீங்க தர தகவல்கள் தரவுகள் அடிப்படையில விஓஆர்ஐ தாசில்தார்லாம் விசாரணை பண்ணி அவங்களுடைய ஒப்புதலின் பேர்ல அரசாங்கம் கொடுக்கறது தான் இந்த மாசம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற முதியோர் உதவித்தொகை திட்டம். புரிஞ்சுங்களா? இவ்வளவுதாங்க விஷயம். இதுக்காக நீங்க அரசு அலுவலகங்களுக்கு நடையா நடக்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை, இடைத்தரகர்களை நம்பி கிளையாய் கிடக்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. சரிங்களா? இது போக இன்னும் பல்வேறு நலத்திட்டங்கள் இன்னும் இயங்கிட்டு தான் இருக்கு. அது அடுத்தடுத்து வர காணொலிகள்ல தொடர்ந்து உங்களுக்கு சொல்ல முயற்சி பண்றேன். இந்த காணொலி உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டுங்க. நீங்க லைக் பண்ண லைக் பண்ணதான் யூடியூப் இது நிறைய மக்கள் விரும்புறாங்க அப்படின்னு சொல்லி இன்னும் இன்னும் நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்கும். அதனால அதை பண்ணிடுங்க. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.